الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم إلى آخر الآية. وأيضا قال الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم. وأيضا قال الله تبارك وتعالى: وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கு மாபெரும் புகழனைத்தோம். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக மௌலூத் ஓதுவோம் வாருங்கள் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான ரபீல் அவ்வல் மாதம் வருகை தந்திருக்கின்றது. ரபீல் அவ்வல் மாதம் ஆரம்பமாகிவிட்டால் மோமின்கள், எப்படிப்பட்ட மோமின்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத் வைத்திருக்கக்கூடிய மோமின்கள் ரபீல் அவ்வல் மாதம் பிறந்துவிட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நினைவு கூறுகின்றார்கள்.
ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி சொல்லுகின்றான், லகத் மன்னல்லாஹ் அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். முஃமின்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அனுப்பி அல்லாஹ் தஆலா மோமின்களுக்கு உபகாரம் செய்திருக்கின்றான், மோமின்களுக்கு நிஅமத்தை தந்திருக்கின்றான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோமின்களாகிய நமக்கு மிகப்பெரிய நிஅமத்தாக இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக நாம் இருப்பதனால்தான் முன் சென்ற எந்த நபிமார்களுக்கும் எந்த நபிமார்களுடைய உம்மத்திற்கும் கிடைக்காத ஒரு சிறப்பை ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாக நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். குன்தும் ஹைர உம்மத்தின், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தார்கள் சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். மற்ற எந்த நபியுடைய உம்மத்திற்கும் இந்த சிறப்பு கிடையாது. இப்போ ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாக நாம் இருப்பதினால் அல்லாஹ் தஆலா நம்மை சிறந்த உம்மத் என்று ஆக்கியிருக்கின்றான். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்த நியமத்துகளில் ஒன்று. ஏராளமான நியமத்துகள் இருக்கின்றன. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமத் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அடுத்து குர்ஆன் ஷரீஃபில் இப்படி சொல்வார், யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். மோமின்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வழங்கிய நியமத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் தஆலா நமக்கு ஏராளமான நியமத்தை கொடுத்திருந்தாலும் அந்த நியமத்துகளில் மிக முக்கியமான ஒரு நியமத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபியாக கிடைத்தது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நினைவு கூறுகின்றோம். அப்படி என்றால் மற்ற நாட்களில் நினைவு கூறவில்லையா? நினைவு கூறுகின்றோம். மற்ற நாட்களிலும் மற்ற மாதங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவு கூறுகின்றோம். இந்த மாதத்தில் விசேஷமாக அதிகமாக நினைவு கூறுகின்றோம். எப்படி உணவு எடுத்துக்கொண்டால் நாம் மற்ற நாட்களிலும் சாப்பிடத்தான் செய்கின்றோம், உணவு சாப்பிடத்தான் செய்கிறோம். ஆனால் ஈது வந்து விட்டால் என்ன செய்கிறாங்க? விசேஷமாக சமைச்சு சாப்பிட்றோம். எல்லா தினமும் வருஷம் பூரா சாப்பிடத்தான் செய்கின்றோம், சாதாரணமாக சாப்பிட்றோம். ஆனால் ஈது வந்து விட்டால், பெருநாள் வந்து விட்டால் செய்கிறோம், விசேஷமாக சமைக்கிறோம்.
மற்ற நாட்களிலும் நாம் ஆடை அணிகின்றோம், ட்ரெஸ் போடுகின்றோம். ஆனால் ஈத் வந்துவிட்டால், பெருநாள் வந்துவிட்டால் என்ன செய்கிறாங்க? உயர்ந்த ஆடை அணிகின்றோம். அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் வருஷமெல்லாம் நினைவு கூறுகின்றோம். இருந்தாலும் ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நாம் விசேஷமாக, அதிகமாக, சந்தோஷமாக, பெருமையாக நாம் நினைவு கூறுகின்றோம். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். நிஅமத்தை நீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிஅமத்தை நீங்கள் நினைவு கூர்ந்தால் மட்டும் போதாது, ஃபஹத்திஸ், அதை எடுத்து மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள், பப்ளிக்கில் சொல்லுங்க ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பை, பிறப்பை, புகழை. ஃபஹத்திஸ், எடுத்து சொல்லுங்கள். எனவேதான் இந்த மாதம் வந்துவிட்டால், ரபீஉல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை, பிறப்பை நாம் அதிகமாக எடுத்து சொல்லுகின்றோம். எல்லா பள்ளிவாசலிலும் என்ன சார் ரசூலுல்லாஹ் பற்றி பேசப்படுகிறது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை நாம் எடுத்து சொல்வது ஒன்று உரைநடை, நாங்கள் உரைநடை பயான் பண்ணுறது, பேசுவது. இன்னொன்று கவிதை நடை. ஒன்று உரைநடை, அதுக்கு பேர் நாங்கள் பயான். இன்னொன்று கவிதை நடை, கவிதையில் ரசூல்லா புகழ்றது. அதைத்தான் நாம் மௌலுத் என்று சொல்லுகின்றோம். மௌலுதுன்னு சொன்னால் அசல்ல மௌலிது நபின்னா ரசூல்லாவுடைய பிறப்புன்னு அர்த்தம். அப்போ மௌலிது நபி, மௌலிது என்று சொல்வது ரசூல்லாவுடைய பிறப்பை பற்றி, சிறப்பை பற்றி, அவருடைய வரலாறை பற்றி கவிதை நடையில் பேசப்படுவது, பாடப்படுகின்ற வரிகளுக்கு என்ன சொல்கிறாங்க, மௌலிது என்று நம்முடைய வழக்கத்தில் சொல்லுகின்றோம். இப்போ நான் சப்ஜெக்டுக்கு வருகின்றேன். பயானுடைய தலைப்புன்னாங்க, கொஞ்சம் கவனத்தை கொண்டு வாங்க. பயானுடைய தலைப்பு என்ன? மௌலூத் ஓத என்ன செய்யணும்? வராதீங்களா? சொன்னது கேட்டு எல்லாத்துக்கும். மௌலூது ஓத வாருங்கள். என்ன தலைப்புங்க? மௌலூது ஓத வாருங்கள். ஏன் அதை அழுத்தி கேட்குறேன்னு சொன்னால், ஒரு கூட்டம் மௌலூது ஓத வராதீங்கன்னு சொல்கிறாங்க, இருக்கா இல்லையாங்க? அதனால தான் தலைப்பு நாங்கள் மௌலூது ஓத வாருங்கள் சொல்கிறோம். அநேகமாக சென்ற ஜும்மாவில் நோட்டீஸ் பங்கிடப்பட்டிருக்கலாம், நீங்கள் வாங்கியிருக்கலாம். அதுதான் நான் தான் நோட்டீஸ் தாங்க, இந்த நோட்டீஸ் ரபீஉல் மாதம் வந்தாலே இது மாதிரி சில நோட்டீஸ் எல்லாம் வரும். அதனால தான் இதில் என்ன சொல்ல போனோம்னா, மௌலுது ஓதாதீங்க, மௌலுது ஓத வராதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம பயானோட தலைப்பு நாங்க மௌலுது ஓத வாருங்கள் அப்படின்னு சொல்லி.
அப்போ இவங்க வராதீங்கன்றாங்க, ஹஜரத் இங்கே வாங்கன்றீங்களே, எது சரி, வரலாமா வரக்கூடாதா? அப்போ நான் இந்த ஜும்மாவில் இந்த நேரத்தில் அதற்கு விளக்கத்தை நாம் சொல்ல இருக்கின்றேன். என்ன விளக்கம்? குழம்பி போனவர்களுக்கு தெளிவு ஏற்பட வேண்டும். மௌலுது ஓதக்கூடாது குழம்பி இருக்காங்கல்ல, அந்த குழப்பவாதிகளுக்கு, குழம்பி போயவர்களுக்கு அவர்கள் குழப்பத்திலிருந்து தெளிவு வர வேண்டும். இல்லை இல்லை நாங்கள் தெளிவாக தான் இருக்கோம் அப்படின்னா இனிமேல் குழப்பத்தில் போய்விடக்கூடாது. குழம்பி போயவர்களுக்கு தெளிவு ஏற்படுவதற்காகவும் தெளிவில் இருப்பவர்கள் மீண்டும் குழப்பத்தில் சென்று விடாததற்காகவும் இந்த விளக்கம் சொல்லப்படுகின்றது. அவங்க மௌலுது மார்க்கத்திற்கு முரணானவை, மௌலுது ஷரியத்தில் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அனைவரும் நோட்டீஸ் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்கியிருக்கீங்களா? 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 மௌலுது ஓதுவான்னு சார் கீழே போட்டாங்க, வாங்கி கீழே போட்டாங்க போல. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ பாருங்கள், அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன, அதை பார்த்தா எல்லாம் ஹதீஸ் ஆயத் அடட அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கானா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அதுக்கே விளக்கம் பாருங்கள், என்ன சொல்கிறாங்க, மௌலூது என்பது கவிதை நடையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன, ஓதக்கூடாதுன்றதுக்கு என்ன சொல்றாங்க, கவிதை நடையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஷஅர். அல்லாஹு தாலா கவிஞர்களை குர்ஆனில் கண்டித்திருக்கின்றான். ஒரு ஆயத்து கொண்டு வராங்க, கரெக்டு தான் அந்த ஆயத்து. அப்போ நம்ம நினைக்கலாம், அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் என்ன செய்திருக்காங்க, கவிஞர்களை கண்டித்திருக்கிறான். என்ன ஆயத்தது? 26வது சூரா 224 26வது சூரா சூரத்து ஷுஆரா. குர்ஆன் ஷரீஃபில் ஒரு சூரா இருக்குது, ஷுஆரா, கவிஞர்கள் ஒரு சூரா இருக்குங்க. அந்த சூறாவோட கடைசியில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், வஷ்ஷுஅரா யத்தபியுஹுமுல் காவூன். 26வது சூரா 224வது ஆயத்து. அதுக்கு ஆயத்து என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வழிகெட்டவர்கள் தான் கவிஞர்களை பின்பற்றுவார்கள். அப்போ பாருங்க, அல்லாஹு தாலா வழிகட்டவர் சொல்லியிருக்கான். அப்போ கவிதை படிக்கக்கூடாது. ஆமாம், அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். அவங்களுடைய விளக்கம் அப்படின்னு சொன்னால், நம்ம சொல்கிறோம்ல, தலையை விட்டு வாழை பிடிக்கிறது, வாழை விட்டு தலை பிடிக்கிறது. பாதி சொல்லுவாங்க, பாதி விட்டுருவாங்க, முழுசாக சொல்கிறது இல்லை. இந்த ஆயத் தஃசீரை நாம் எடுத்து பார்க்க வேண்டும். இந்த ஆயத்து இறங்கி குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறது.
இந்த ஆயத்து இறங்கிய பொழுது ரசூலுல்லாஹ் காலத்தில் இந்த ஆயத்து இறங்குச்சு. அப்போ இந்த கவிஞர்களை பற்றி அல்லாஹ் தஆலா கண்டிச்சிருக்கின்றான். ரசூலுல்லாஹ்வுடைய, எல்லாம் கவனிக்கணும், ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்களில் பெரும் பெரும் சஹாபாக்கள் கவிஞர்களாக இருந்திருக்கிறார்கள். ஹதீஸுடைய கிதாபுகளில் கிதாபு ஷஅர், ஷஅருடைய பாடம் கொண்டு ஒன்று இருக்கிறது. எப்படி தொழுகை பற்றி பாடம் இருக்குது, நோம்பு பற்றி இருக்குது, ஜக்காத்தை பற்றி இருக்குது, ஹஜ்ஜை பற்றி ஒரு சப்ஜெக்ட் போடுவாங்க. அதே மாதிரி ஷஅர், கவிஞர், கவிதை பற்றி ஒரு பாடம் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும் பெரும் சஹாபாக்கள் கவிதை படித்திருக்கிறார்கள். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கவிதை படித்திருக்கிறார்கள் அந்த ஹதீஸில் பார்க்கலாம். அப்போ நாம் கவனிக்கணும், இந்த ஆயத்து இறங்கியவுடன் அந்த கவிஞர்களாகிய பெரும் கவிஞர்களாகிய ஹஸ்ஸான் இப்னு சாபித் ஒரு சஹாபி, அப்துல்லா இப்னு ரவாஹா என்ற ஒரு சஹாபி, கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, இவங்கெல்லாம் பெரும் பெரும் கவிஞர்கள், பயங்கரமாக கவிதை படிப்பாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அழுகுறாங்க, யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தஆலா இப்படி ஆயத்தனைக்கு விட்டானே, அப்போ நாங்கள் எல்லாம் தண்டனைக்குரியவர்களா அழுகுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, பொறுமையா இருங்க. குர்ஆன் ஷரீஃபில் இந்த ஆயத்து வருதில்ல, இதற்கு அடுத்த ஆயத்தெல்லாம் சொல்லியிருக்கின்றானே, அதை நீங்கள் கவனிக்கவில்லையா? அடுத்து சொல்லிருக்க பாருங்க, இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்தவர்களை தவிர. அப்ப ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்றாங்க, அந்த கவிஞர்கள், எந்த கவிஞர்கள் அல்லாஹ் கண்டித்திருக்கிறானோ அந்த கவிஞர்கள் முஷ்ரிக்கான கவிஞர்கள். அவர்கள் ஏன் கண்டிக்கிறான் தெரியுமா? அந்த கவிஞர்கள் இஸ்லாத்தை பற்றி தவறாக படிக்கிறார்கள், கவிதை எழுதுகிறார்கள், படிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் பற்றி தப்பு தப்பா என்ன செய்கிறாங்க, இகழ்ந்து பாடுகின்றார்கள். அதனால அந்த கவிஞர்கள், எந்த கவிஞர்களாக கண்டிக்கின்றாரோ அவர்கள் யாருங்க? முஷ்ரிக்கான கவிஞர்கள், காஃபிரான கவிஞர்கள். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், இல்லல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்லமல் செய்கின்ற இந்த சஹாபாக்கள் அல்ல என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப இதை விட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? கவிஞர் கவிதை படிக்கலாம், படிப்பதற்கு அனுமதி இருக்கின்றது, சஹாபாக்கள் படித்திருக்கின்றார்கள். ஏன் ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் பள்ளிவாசலில் ஒரு மேடை அமைத்து, பள்ளிவாசல்ல மேடை அமைத்து ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கவிஞரை அந்த மேடையில் நின்று கவிதை படிக்க சொல்லியிருக்கிறார்கள். ஹதீஸில் இருக்கின்றது. இஸ்லாத்தை பற்றி படிங்க, ரசூல்லா பற்றி புகழ்ந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா என்ன செஞ்சிருக்காங்க, மேடை அமைத்து அனுமதி பாட சொல்லியிருக்கிறார்கள். அப்போ என்ன அர்த்தம்? என்ன செய்தின்னு சொல்ல வர செய்தி, கவிதை படிப்பது தப்பல்ல, தவறான கவிதை படிக்கக்கூடாது, நல்ல கவிதைகளை படிப்பது இஸ்லாத்தில் அனுமதி இருக்கின்றது. ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள், அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கின்றான் என்று நமக்கு தெரிய வருகிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், கவிதை புகழ்ந்து படிக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு ஒரு உதாரணம் பாருங்கள். நான் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு கிதாப் புர்தா ஷெரீஃப். நாங்கள் புர்தான்ற ஒரு ஷெரீஃபோட கவிதை இருக்குது, ஒரு மௌலூத் மாதிரி. அதை எழுதுகிறார் என்றால் இமாம் பூசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். எகிப்து நாட்டில் பூசரி என்ற இடத்தில் ஊரில் வசித்த இமாம் ஷர்ஃபுத்தீன் பூசரி அவங்க பேர். அவங்க பெரிய கவிஞர், நிறைய கவிஞர் கவிதை படிப்பாங்க. அது மட்டுமல்ல, ரசூல்லா மேல ஆஷிக், ஆஷிக ரசூல், ரசூல்லா மீதில் காதல் கொண்டவர்கள். ரசூல்லா அதிகமாக பாட்டு படிப்பாங்க, கவிஞர் படிப்பாங்க. அவர்களுக்கு கடைசி காலத்தில் வாதம் ஏற்பட்டு விட்டது, வாதம் நோய் வந்து விட்டது, கை காலெல்லாம் விழுந்து போச்சு. அந்த நிலைமையிலேயே, அந்த நிலைமை இருந்தும் கூட அவர்கள் கவிதை படிக்கின்றார். ரசூல்லா வந்து கவிதை படிக்கின்றார்கள். அந்த கவிதை படிச்சுக்கிட்டு ஒரு 150 160 கவிதை அது புர்தா. அந்த கவிதை படித்துட்டு அப்படியே அவங்களுக்கு தூக்கம் வந்துடுது, தூங்குகின்றார்கள். கனவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். சொல்லாங்க, அந்த பைத்தை கொஞ்சம் படி சொல்லுப்பா, படித்து காட்டுப்பா அப்படின்றாங்க. எந்த பைத்தியம் யாரும் சொல்லா, இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டே தூங்குனீங்கல்ல, அதான் புர்தா. அமீன் ததக்குரி ஜீரானிம் பிதி சலமி படிப்பான்னு சொல்கிறாங்க. கடவுளையும் படிக்கிறாங்க. அந்த 156 வரிகளை படித்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடம்பை அப்படியே தடை விடுறாங்க. தடை விட்டு சொல்கிறாங்க, இன்று முதல் உனக்கு முழுமையான ஷிஃபா கிடைத்து விட்டது. ரசூலுல்லாஹ் போரை போத்திருக்கிறார்கள், அந்த போர்வையை அணிவிக்கின்றார்கள். அவர்கள் தூங்கி எழுந்து எழுந்து பார்க்குறாங்க, கை காலெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. அந்த போர்வை, எந்த போர்வை போத்தினாரோ அந்த போர்வை அவர்கள் உடல் மீது இருக்கிறது. அதனால தான் அந்த பைத்துக்கு பேர் என்னாங்க, புர்தா ஷரீஃப். புர்தானா பொன்னாடை, புறவலர் போர்த்திய பொன்னாடை அதுக்கு பேர். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதை நடையில் புகழ்வதை எந்த அளவு விரும்புகிறீர்கள் என்பதை நான் பார்க்க அதற்காக சொல்கிறேன். அடுத்த ரெண்டாவது நான் சொல்கிறாங்க, இந்த நோட்டீஸில் பாருங்கள், அந்த நோட்டீஸில் வருது, பைத்தில் வருது, மௌலுதில் வருது, அந்த கஃபாருல் ஹதாயா, நபியே நீங்கள் பாவத்தை மன்னிக்கக்கூடியவர்கள். பாருங்கள், அல்லாஹ் ஷிர்கு, பாவத்தை யார் மன்னிக்கிறதுங்க? யார் அல்லாஹ் தான் மன்னிக்கிறது. ரசூலுல்லாஹ். இது கேட்ட உடனே நமக்கெல்லாம் அப்படியா, தப்பு தான்.
அதற்கு விளக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பாவம் என்பது இரண்டு வகை. எத்தனை வகைங்க? பாவம் ரெண்டு வகை. ஒன்று, மனிதன் அல்லாஹ் விஷயத்தை செய்யக்கூடிய பாவம். தொழுகலை, நோன்பு வைக்கலை, ஜக்காத் கொடுக்கலை, ஹஜ்ஜு செய்யலை, பொய் சொல்கிறான், இதெல்லாம் நாங்கள் அல்லாஹ் விஷயத்தை செய்யக்கூடிய பாவம். இதை யார் தான் மன்னிக்கணும்? அல்லாஹ் தான் மன்னிக்கணும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு செய்து விட்டார். நான் வந்து ஒருத்தர் திட்டிட்டேன், ஒருத்தர் அடிச்சிட்டேன், யார் மன்னிக்கணுமோ? யாருங்க மன்னிக்கணும்? அல்லாஹ் மன்னிக்கணும். அல்லாஹ் சொல்கிறான், முதல்ல அவனை மன்னிட்டு கேட்டு வாப்பா. மனிதனுக்கு துன்பம் விளைவித்தால் அந்த பாவத்தை யார் மன்னிக்கணுங்க? யார் மன்னிக்கணும்? மனிதன் தான் மன்னிக்க வேண்டும். இதை குர்ஆன் ஷரீஃபில் பார்க்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறார், சூரத்து ஷூரால் சொல்லுகின்றார், உங்களுக்கு யாராவது தீங்கு இழைத்து விட்டால் பழி வாங்குவதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது, இருந்தாலும் நீங்கள் மன்னித்து விடுங்கள். வலமன் சபர வகஃபர இன்ன தாலிக லமின் அஸ்மில் உமூர். அல்லாஹ் சொல்லுகின்றார், நீங்கள் பொறுத்து கொண்டு மன்னித்து விட்டால் இது உயர்ந்த ஒரு பண்பு என்று அல்லாஹ் ஜல்ல குர்ஆன் சொல்லுகின்றார். அப்போ கஃபர என்னன்னாங்க? பாவத்தை மன்னிப்பது. யார் மன்னிக்கிறார்? மனிதன். அப்போ அல்லாஹ்வுடைய விஷயத்தை செய்தால் அந்த பாவத்தை மன்னிக்கிறது அல்லாஹ். மனிதன் மனிதனுக்கு தீங்கு விட்டால் அதை மன்னிப்பது யாருங்க? மனிதன் மன்னிக்கணும். அதே மாதிரி ரசூலை எத்தனை மன்னிச்சிருக்காங்க, எத்தனை பேரை மன்னிச்சிருக்காங்க. ரசூல் எவ்வளோ துன்புறுத்திருக்காங்க மக்கள், மன்னிச்சிருக்காங்களா இல்லையா? அப்போ சொல்கிறது தப்பா அது? அப்போ ரசூல்லா விஷயத்தில் யாரெல்லாம் ரசூல்லா துன்பத்தை கொடுத்தார்களோ அதை நீங்கள் மன்னிக்கக்கூடியவர்கள். மன்னித்திருக்காங்கல்ல. அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஷிஃபா கொடுக்கறது யாருங்க? ஒருத்தர் நோய் வாய்ப்பட்டார், யார் ஷிஃபா கொடுக்கறது? யார் கொடுக்கறதுங்க? அல்லாஹ் தான் கொடுக்கறது. அதுக்கு ஒரு ஆயத்தை கொண்டு வருவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு ஆயத்து சூரத்து ஷுஅரால வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, லைனாக சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வரும்பொழுது அல்லாஹ் பற்றி சொல்லும்பொழுது, வைதா மரிந்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயாளியாக ஆகிவிட்டால் அல்லாஹ் தான் எனக்கு ஷிஃபாவை கொடுப்பான். யார் கொடுக்குறதுங்க? அல்லாஹ் கொடுப்பான். அப்போ சொல்கிற பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க? நோயாகிவிட்டால் ஷிஃபா கொடுக்கறது யார்? யார் கொடுக்கறதுங்க? அல்லாஹ் கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க இவங்க பாருங்க, மௌலிதில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைக யா முப்ரி சகாமி, நபியே உங்கள் மீது சலாமத் உண்டாக, யா முப்ரி சகாம், நோயை குணப்படுத்தக்கூடியவர் நீங்கள். பாருங்க எவ்வளோ ஷிர்கு பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், ஷிஃபா கொடுக்கறது யாரு? அல்லாஹ். இவங்க பாருங்க என்ன சொல்கிறாங்க, ரசூல்லா ஷிஃபா கொடுப்பாங்களா? அல்லாஹ் ஷிர்க் ஷிர்க். அப்போ நாம் கவனிக்கணும். இது விளக்கம் என்னென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை பார்க்குறாங்கல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நோய்வாய்ப்பட்டால் ஷிஃபா நீ தான் கொடுப்ப, அல்லாஹ் தான் கொடுக்கறது. அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி வாங்க. அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி சொல்லுகின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி சொல்லுகின்றார்கள், உப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ வ உஹில் மௌத்தா. ஆல இம்ரான்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி தானே, என்ன சொல்கிறாங்க? நான் குணப்படுத்துகின்றேன். என்ன சொல்கிறாங்க? உப்ரிஉல் அக்மஹ, பிறவி குருடரை நான் குணப்படுத்துகின்றேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஷிர்க் அல்லாஹ் தான் சொல்கிறான், ரப்பியே சொல்கிறான். உப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ, பிறவி குருடரை குணப்படுத்துகின்றேன், குஷ்டரோகி குணப்படுத்துகின்றேன். உஹில் மௌத்தா, மையத்துக்கு உயிர் கொடுக்கின்றேன். அல்லாஹ் பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அல்லாஹ் தாலா வேற சொல்கிற பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் துபுரியுல் அக்மஹ, ஈசாவை நீங்கள் குணப்படுத்துகின்றீர்கள் நோயாளியை. அப்போ எப்படிங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்கே சொல்கிறாங்க, அல்லாஹ் தான் குணப்படுத்துறாங்க இங்கே. அப்போ இது விளக்கம் என்ன சொல்கிறாங்க தஃசீரில் உலமா பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், ஷிஃபா கொடுப்பது இரண்டு வகை. ஒன்று, அல்லாஹ் டைரக்டாக ஷிஃபா கொடுக்கின்றான். நாங்கள் அல்லாஹ் தாலா டைரக்டாக ஷிஃபா கொடுப்பது, அல்லாஹ் தான் ஷிஃபா கொடுக்கின்றான், அதில் சந்தேகம் இல்லை. ஷிஃபா கொடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு தான் இருக்கிறது? யாருக்கு தாங்க இருக்கு? அல்லாஹுக்கு தான் இருக்கிறது. ஆனால் சில நேரத்தில் அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்கள் மூலமாக ஷிஃபா கொடுக்கின்றான். ஷிஃபா அல்லாஹ் தான் கொடுக்கின்றான். ஒன்று டைரக்டாக கொடுப்பான், இன்னொன்று நாங்கள் அடியார்கள் மூலமாக கொடுக்கின்றான். அதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க? நான் கொடுக்கிறேன்னு சொன்ன அர்த்தம் அவர்களுக்கு அந்த சக்தி கிடையாது, அல்லாஹ் கொடுத்தான் சக்தியை, அவர்கள் ஷிஃபா கொடுக்குறாங்க. அதான் நம்முடைய ஈமான். அப்போ என்ன அர்த்தம்? இயற்கையிலேயே உண்மையிலேயே ஆற்றல் படைத்தவன் யார்? அல்லாஹ். அவனுக்கு யாரும் சக்தி கொடுக்கல. ஆனால் அல்லாஹ்வுடைய அடியார்களாகிய நபிமார்கள் அவர்களுக்கு அல்லாஹ் ஆற்றலை கொடுத்தால் அவர்கள் ஷிஃபா கொடுப்பார்கள். அதான். அப்போ இப்போ ரசூலுல்லாஹ் வாங்க, முப்ரி சகாம், எத்தனை ஹதீஸ் நாம கேள்விப்பட்டிருக்கோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கை துண்டாய் போச்சு போரில். யார் ரசூலுல்லாஹ் கை துண்டாக போச்சு, வாப்பா வாப்பா சொல்லி கையை ஒட்ட வச்சு உமிழ்நீர் தொட்டு வைக்கிறாங்க. என்ன ஆச்சுங்க? கை ஒட்டிக்கிச்சு. கேள்விப்பட்ட ஹதீஸில் கை துண்டாகி விட்டது. ரசூலுல்லாஹ் தன்னுடைய உமிழ்நீர் எடுத்து தடவுறாங்க, கை ஒட்டி கொண்டது.
நமக்கு பிரபலமான ஹதீஸ், ஹைபர் போரில் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கண் நோய் ஏற்பட்டிருக்கிறது, கண் நோய் ஏற்பட்டிருக்கிறது. அப்புறம் ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, என்ன கண் நோய், பயங்கரமான கண் நோய். தன் உமிழ்நீர் எடுத்து தடவுகின்றார்கள். சில வினாடிகளில் ஷிஃபா ஏற்பட்டு விட்டது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் கண் நோய் இருந்ததே தெரியவில்லை. இப்படி எத்தனை ஹதீஸ்கள் இருக்கிறது. அப்போ ரசூலுல்லாஹ் ஷிஃபா கொடுக்குறாங்க. அல்லாஹ் தாலா தான் ஷிஃபா கொடுக்கின்றான். யார் மூலமாக? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைக யா முப்ரி சகாமி. அவன் சுருக்கமாக எல்லாம் அல்லாஹ் தான், எல்லாமே அல்லாஹ் தான். அவன் நபிமார்களுக்கு ஆற்றலை கொடுத்தால் அவர்கள் செயல்படுகின்றார்கள். அப்போ இப்போ நம்ம மௌலூத் ஷரீஃபுக்கு என்ன தலைப்பு என்னாங்க? மௌலூத் ஷரீஃப் ஓதும் வாருங்கள். மௌலூத் ஷரீஃபில் அவங்க வாரான்னு சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? கவிதை கூடாது. கூடுமா கூடாதாங்க? நாங்கள் கவிதை கூடுமா கூடாதா? தமிழ் புரியுதா? ஹதீஸ் இப்போ தான் சொன்னேன். அல்லாஹ் தஆலா என்ன கண்டிச்சிருக்கான்? முஷ்ரிக்கான கவிஞர்களை கண்டிச்சிருக்கின்றான், மூமினான சஹாபாக்களை புகழ்ந்திருக்கின்றான். அப்போ கவிதை கூடுமா கூடாதா? கவிதை கூடும். அப்போ மௌலுதெல்லாம் சரி கவிதை படிச்சிருக்கோம். அப்போ அதே மாதிரி வேற என்ன சொன்னாங்க? பாவத்தை மன்னிப்பது யாருங்க? அல்லாஹ் தான் மன்னிப்பான். எந்த விஷயத்தில்? அல்லாஹ் விஷயத்தில். மனிதர் விஷயத்தில் செய்தால் மனிதன் தான் மன்னிக்கணும். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் மன்னிச்சிருக்காங்க, பார்த்தீங்களா? அப்போ ஷிஃபா கொடுப்பது யார்? உண்மையில் அல்லாஹ் தான் ஷிஃபா கொடுக்கின்றான். அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவுக்கு ஆற்றலை கொடுத்தால் அவர்கள் ஷிஃபா கொடுக்கின்றார்கள். அப்போ இதெல்லாம் என்னங்க மௌலூ ஷரீஃப் வரக்கூடிய வரிகள். இப்போ எனவே மௌலூ ஷரீஃப் என்பது அதிலே நான் கவிதை நடை வந்திருக்கின்றது. அப்போ மௌலூ ஷரீஃப் என்ன சொன்னாங்க? ஒன்று சலவாத் இருக்கிறதல்ல, என்னங்க சலவாத் இருக்கிறது பாருங்க. சல்லு பினா பிஹித்தி மாமி 12 பைத்தில் ஒவ்வொரு பைத்தில் என்ன இருக்கு? முதல்ல என்ன இருக்கும்? சலவாத் இருக்கும். சலவாத் ஓதணுமா கூடாதா? அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான், சலவாத் ஓதுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, யார் அதிகமாக சலவாத் ஓதுவார்களோ அவர்கள் கியாமத் நாள் எனக்கு அருகில் இருப்பார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சலவாத் மௌலூத் ஷரீஃபில் முன்னா இருக்கு. முதல்ல சலவாத், ரெண்டாவது ரசூலுல்லாஹுடைய சிறப்புகள். அது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லியிருக்கின்றான், ஹாதல் பஷ் இன்னா இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா வ தாயியன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா. குர்ஆன் ஆயத். அதை தான் நம்ம மௌலூத் சொல்கிறோம். ஹாதல் பஷீருன் நதீரு ஹாதல் சிராஜுல் முனீரு. அப்போ குர்ஆன் அடிப்படையில் அடுத்து என்ன செய்கிறோம்? துவா செய்கிறோம். ரசூலுல்லாஹுடைய பொருட்டால் துவா செய்கிறோம். பி ஹக்கி நூரி முஹம்மத் வபில் கிதாபில் முமஜ்ஜத் இஜஅல்ல நன்னார துஹ்மத். யா அல்லாஹ், ரசூலுல்லாஹுடைய பொருட்டால் எங்களை பாவத்தை மன்னிச்சிரு, நரகத்தில் காப்பாற்றுன்னு சொல்கிறோம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது ஒன்று உரை நடை, இன்னொன்று கவிதை நடை. கவிதை நடை தான் என்னங்க? மௌலூது ஷரீஃப். எனவே மௌலூது ஷரீஃப் எந்த அடிப்படையில் இருக்கிறது? குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். அப்போ மௌலூது ஷரீஃப் ஓதுவது இஸ்லாத்திற்கு முரணானதா, முரண் இல்லாததாங்க? இஸ்லாத்தை அனுமதிக்கப்பட்டதா, நன்மைக்குரியதா? 4 பேர் சொல்கிறாங்க. மௌலூது ஓது நன்மைக்குரியதா? சந்தேகமாக இருக்கணும். மௌலூது ஓதலாம் ஓதக்கூடாதாங்க? மௌலூது ஓதுவோம் வாருங்கள், மௌலூத் ஓது வாருங்கள். ஒரே ஒரு பைத் படிச்சிருங்க. யா நபி சொல்லுங்க, யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், சலவாத்துல்லாஹி அலைக்கும், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். ரமதான் ரபியுல் அவ்வலில் நமது பள்ளியில் தினசரி மகரிபுக்கு பிறகு மௌலுது ஓதுறோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற திங்கட்கிழமை இரவு மகரிப் தொழுகைக்கு பிறகு மீலாது நபி 12வது இரவு அன்று சிறப்பாக இன்ஷா அல்லாஹ் மௌலூத் ஷரீஃப் ஓதரிக்கின்றோம். அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தை மார்க்கத்தை முறையாக விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. நன்மையான காரியங்களை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளமாற நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.